இது உங்கள் Digital Kids Mom.
Hi குட்டீஸ், இது உங்கள் Digital Kids Mom. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது விடுகதைகள். வாங்க, இன்னைக்கு நம்ம முதல் விடுகதை என்னன்னு பார்க்கலாம். கண் இல்லாத நான் பார்வை இழந்தவருக்கு பாதை காட்டுவேன். கேள்வியை நல்லா படிச்சிங்களா? கண் இல்லாத நான் பார்வை இழந்தவருக்கு பாதை காட்டுவேன்.
உங்களுக்கான கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆகுது. ஆன்சர் என்னன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
விடை கைத்தடி. அடுத்தது, இரண்டு கை உண்டு எட்டி பிடிக்க முடியாது, நான்கு கால் உண்டு நடந்து செல்ல முடியாது, முதுகு உண்டு ஆனால் முகம் கிடையாது. அது என்ன? இது நல்லா யோசிக்கணும் குட்டீஸ். ஓகே, இரண்டு கை உண்டு எட்டி பிடிக்க முடியாது, நான்கு கால் உண்டு நடந்து செல்ல முடியாது, முதுகு உண்டு ஆனால் முகம் கிடையாது.
உங்களுக்கான கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆகுது. ஆன்சர் என்னன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
விடை நாற்காலி. அடுத்தது, விழித்திருக்கும் போதே அடித்து கொண்டிருப்பான், அவன் யார்?
உங்களுக்கான கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆகுது. ஆன்சர் என்னன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
விடை கண் இமை. அடுத்தது, இரவிலே பிறந்த இளவரசனுக்கு தலையிலே குடை. நல்லா யோசிங்க குட்டீஸ்.
உங்களுக்கான கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆகுது. ஆன்சர் என்னன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடை காளான். அடுத்தது வெட்ட வெட்ட தழைக்கும் பட்டணத்து வேம்பு, அது என்ன?
உங்களுக்கான கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆகுது. ஆன்சர் என்னன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
தலைமுடி. அதுக்கப்புறம் ஊருக்கெல்லாம் ஒரே கூரை, அது என்ன?
உங்களுக்கான கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆகுது. ஆன்சர் என்னன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
விடை வானம். அடுத்தது தவழும்போது ஒரு பெயர், விழும்போது வேறு பெயர், உருளும்போது இன்னொரு பெயர், அது என்ன? நல்லா யோசிங்க குட்டீஸ். தவழும்போது ஒரு பெயர், விழும்போது வேறு பெயர், உருளும்போது இன்னொரு பெயர்.
உங்களுக்கான கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆகுது. ஆன்சர் என்னன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
விடை மேகம், மழை, நீர். ஓகே, அடுத்தது கடல் நீரில் வளர்வேன், மழை நீரில் மடிவேன், அது என்ன?
உங்களுக்கான கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆகுது. ஆன்சர் என்னன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதற்கான விடை உப்பு. அடுத்தது பூவில் பிறக்கும், அது வாயில் சுவைக்கும், அது என்ன?
உங்களுக்கான கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆகுது. ஆன்சர் என்னன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
விடை தேன். அடுத்தது, மத்தால் அடித்து பத்து பேர் பிடித்து பதமாய் எடுப்பது, அது என்ன? கேள்வியை நல்லா படிங்க. மத்தால் அடித்து பத்து பேர் பிடித்து பதமாய் எடுப்பது, அது என்ன?
உங்களுக்கான கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆகுது. ஆன்சர் என்னன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
விடை வெண்ணெய். என்ன குட்டீஸ், இன்னைக்கு பார்த்த விடுகதைகள் எல்லாத்துக்கும் விடை கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஈஸியாக இருந்ததா இன்னைக்கு பார்த்த விடுகதைகள் எல்லாம்? இதே மாதிரி ஒரு அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய் குட்டீஸ்.